மகளிர் கல்லூரி தமிழ்துறை தலைவராக பணி செய்து கொண்டிருப்பவர் முனைவர் ஜெ. சந்திரிகா அவர்கள்.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். அதாவது உ.வே.சா என்பது ஒரு பெரிய கடல். அந்த கடல்ல இருந்து ஒரே ஒரு சொட்டு எடுத்துதான் இப்பொழுது அப்படியே தெரிப்பதை போலதான் இங்கே நான் சொல்ல வேண்டி இருக்கின்றது. இந்த 10 நிமிடத்தில் அவ்வளவு எளிதாக சொல்லிவிடக்கூடிய விஷயம் அல்ல அது. மொத்தம் உ.வே.சா 44 பிரபந்தங்களை பதிப்பித்திருக்கிறார். இந்த தலைப்பில் பேச அழைத்தமைக்கு ஒரு காரணம், இந்த பிரபந்த பதிப்புகள், அதாவது சிற்றிலக்கியம் என்ற சொல்லை உ.வே.சா பயன்படுத்தவில்லை, பிரபந்தம் என்ற சொல்லை தான் அவர் தன்னுடைய பதிப்புகளிலே பயன்படுத்தி இருக்கிறார். அவருடைய பிரபந்த பதிப்புகளை குறித்துதான் என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வேடு. அதனால் என்னவோ இந்த தலைப்பில் பேசுவதற்கு நான் அழைக்கப்பட்டுள்ளேன். இந்த 44 பிரபந்தங்களில் தூது நூல்கள் 6, கோவை 6, அந்தாதி 4, அதை 5 என்று கூறலாம். ஆனால் எண்ணிக்கையை பொறுத்தவரை 2 அந்தாதிகள் ஒரே நூலில் இருக்கின்றன. அதனால் என்னுடைய கணக்குப்படி நூலாக பார்க்கும் பொழுது அந்தாதி 4, கலம்பகம் 1, குறவஞ்சி 1, உலா 9, மாலை 4 நூலாக பார்க்கும் பொழுது ஒரே நூலிலே 2 மாலைகள் வெளியிடப்பட்டுள்ளன. அப்படி பார்க்கும் பொழுது 5, பரணி 2, விருத்தம் 2, வெண்பா 3, பிரபந்த திரட்டு 3, மும்மணி கோவை 2, பிள்ளைத்தமிழ் 1. இப்படி 44 பிரபந்த நூல்களில் 24 பதிப்பு நெறிகளை அவர் கையாண்டுள்ளார். என்ன அது பதிப்பு நெறி? எல்லா பதிப்பாசிரியர்களும் பயன்படுத்தக்கூடியதுதான். உ.வே.சா என்ன சிறப்பாக செய்துவிட்டார் என்று எல்லாருக்குமே தோன்றும். ஆனால் ஒவ்வொரு நூலையும் எடுத்து உள்ளே ஆழ்ந்து படிக்கும் பொழுது மட்டுமே அதை உணர முடியும். நாங்கள் இந்த மாதிரி மேடையில வந்து பேசிட்டு போறதை கேட்டா யாரையுமே அதை உணர முடியாது. நூலை கையில் எடுத்து அதை வாசிக்கும் பொழுது, அது உள்ளே ஆழ்ந்து நாம் செல்லும் பொழுதுதான் அந்த உழைப்பினுடைய அருமை புரியும். அது நீங்கள் மாணவர்களாக நீங்கள் கட்டாயம் உங்களுடைய மேற்கல்விக்கு, ஆய்வுக்கு அது கட்டாயம் உதவி செய்யும். இப்ப இந்த பதிப்பு நெறிகள்ல முகப்புரிமை, பதிப்புரிமை. இந்த முகப்புரிமை பதிப்புரிமைங்கிறது எல்லா புத்தகத்திலும் முன்னட்டையில இருக்கும். உ.வே.சாவிடம் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்று பார்த்தால், நூதன ஆராய்ச்சி குறிப்புகளுடன் எழுதி வெளியிட்டு பதிப்பு என்று எழுதியிருப்பார். அதே போல அந்த அவருடைய அந்த காலகட்டத்தில் அதற்கு முன்பு தமிழ் ஆண்டு மட்டும்தான் எழுதப்பட்டிருக்கும்.
இவருடைய பதிப்புகளில் தான் தமிழ் மற்றும் ஆங்கில ஆண்டு இரண்டையும் குறிப்பிடக்கூடிய வழக்கம் வந்தது. ஏன் என்று பார்த்தீங்கன்னா, இப்ப சார்வரி ஆண்டு என்று சொல்லிவிட்டால் அது 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறும். அப்போ ஆங்கில ஆண்டாக இருந்தால் அந்த பின்னாடி அந்த புத்தகத்தை படிப்பவர்களுக்கு அந்த குழப்பம் நேரக்கூடாது என்று சிந்தித்து அப்படி தன்னுடைய பதிப்புகளில் இரண்டையும் அவர் முகப்புரிமையில் பக்கத்தில் அவர் இட்டிருக்கின்றார். அதே போல சூசி பத்திரம் என்கிற ஒரு நெறி இருக்கும். அது புத்தகத்தில் என்ன அடங்கி இருக்கிறது என்பதை அந்த சூசி பத்திரத்தில் குறிப்பிட்டிருப்பார். அடுத்ததாக மிகை பாடல்கள் ஏதாவது இருந்தால், அதாவது சுவடிகளை அவர் 2-3 சுவடிகளை ஒப்பிட்டு பதிப்பிக்கும் பொழுது மிகை பாடல்கள் இருந்தால் அதையும் அதை முன்னாலே குறிப்பிடக்கூடிய ஒரு நிலை இருக்கு. அடுத்தது சுருக்க விளக்க அகராதி, செயல் முதற் குறிப்பு அகராதி, பிழையும் திருத்தமும், இது எல்லாமே அவருடைய பதிப்புகளில் உள்ளது. அடுத்ததாக ரொம்ப முக்கியமான பகுதிகள் முகவுரை, குறிப்புரை, நூல்முகம், பிரதிபேதம், நூலாராய்ச்சி, நூலாசிரியர் வரலாறு, உரையாசிரியர் வரலாறு, அடிக்குறிப்பு, விசேட குறிப்பு, பொருள் தொடர்பு, இலக்கண விசேடங்கள், அறுபத உரை, அறுபத அகராதி, விலங்கா மேற்கோள் அகராதி, கிழவிகளின் அகராதி, துறை அகராதி என்று இப்படி ஒரு பதிப்பு நெறிகளோடு தான் அவருடைய பதிப்புகள் இருக்கின்றன. இந்த முகவுரைனா எல்லாரும் பார்ப்போம். முகவுரைனா நூலை பத்தி சொல்லியிருப்பாங்க. ஒரு ஆசிரியர் பாடத்திட்டத்துக்கு முன்னாடி நூலை பற்றியும் ஆசிரியரை பற்றியும் அறிமுகப்படுத்திவிட்டு பாடத்துக்குள்ளே செல்வார் இல்லையா? அதே ஒரு முறையை தான் உ.வே.சா ஒரு ஆசிரியராக இருந்து அவர் பதிப்பாசிரியராக இருந்திருக்கிறார். நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது, பதிப்பாசிரியர்கள் எல்லாருமே கல்லூரி ஆசிரியர்கள் அல்ல. உ.வே.சா கல்லூரி ஆசிரியராகவும் பதிப்பாசிரியராகவும் இருந்து அந்த வேலையை செய்திருக்கிறார். ஒரு நூலை படிக்கும் பொழுது மாணவர்கள் எதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், எதையெல்லாம் எங்கேயெல்லாம் திண்டாடுவார்கள், எதையெல்லாம் அவர்களுக்கு பயனுடையதாக இருக்கும், எதையெல்லாம் அடுத்த ஆய்வுக்கு ஒரு முன்னுணைப்பாக, அதாவது ஒரு தூண்டுகோலாக இருக்கும் என்று சிந்தித்து அதையெல்லாம் தன்னுடைய பதிப்புகளை பயன்படுத்தி இருக்கின்றார். அந்த முகவுரையில பாத்தீங்கன்னா ஒரு இலக்கிய வகை நம்ம பிரபந்தங்களை மட்டும் பார்க்கும் பொழுது ஒரு தூது, உலா, பரணி, இப்படி எல்லா சிற்றிலக்கியங்களும் உங்களுக்கு தெரியும். அதனுடைய தோற்றம் என்ன, அதனுடைய வகை என்ன, அது வடிவம் என்ன, அதனுடைய பெயர் காரணம் என்ன, வேறு பெயர்கள், உட்பிரிவுகள், இப்படி நிறைய விஷயங்களை அது உள்ள சொல்லிட்டு போறார் முகவுரைக்குள்ள. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன்னா, ஒரு தூது விடக்கூடிய அக்ரிணை பொருட்கள் வந்து ஒரு பதிப்புல சொல்றாரு அவரு. அன்றில் இருவாச்சி, குவளை, சண்பகம், பாரிசாதம், பிச்சி போன்ற மலர்களும் தூது விட்டிருக்கின்றன. அதே போல ரத்தன சுருக்கம் சுட்டக்கூடிய 10 நூல்கள் தெரியும். ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, தாசப்ப சாரியார் என்பவர் மீனாட்சி சுந்தரம் மலை மீது இந்த 10 பொருட்களையும் தூது விட்டதாக தசவிடு தூது ஒரு நூல் இருந்திருக்கு, அந்த நூல் இதுவரைக்கும் கிடைக்கவில்லை என்று பதிவு செய்கிறார். இன்னைக்கு வரைக்கும் அந்த நூல் கிடைக்கவில்லை என்பது ஆய்வுக்குரியது, ஆய்வாளர்கள் சிந்திக்க வேண்டியது.
அதே போல நூல் ஆராய்ச்சி என்பதுல கூட நூல் பெயர், நூல் பாடப்பட்ட சூழல், நூல் சுட்டக்கூடிய தலத்தின் பெயர், அதனுடைய வரலாறு, அந்த தல இறைவன் இறைவி, தல தீர்த்தம், தலத்திற்குரிய சிறப்பு செய்திகள் என்று பல விஷயங்களை சொல்லிட்டு போறார். ஒரு சின்ன விஷயத்தை கூட அவர் விடுறதில்லை. எடுத்துக்காட்டாக பத்மகிரிநாதர் தென்றல் பிடித்ததுல திண்டீஸ்வரம் அப்படிங்கிற ஒரு பெயர் வருது. அந்த இடத்துக்கு அவர் எழுதும் பொழுது என்ன சொல்றாருன்னா, திண்டுக்கல் என்பதும் திண்டிவனம் என்று இன்று அழைக்கப்படக்கூடியதும் அந்த திண்டீஸ்வரம் என்ற பெயரை குறிக்கக்கூடியதுங்கிறார். அதற்கு ஒரு கதையே சொல்றாரு. திண்டி என்னும் அசுரன் வந்து அசுரனை அம்பிகை வதம் செய்த இடம் சொல்லிட்டு இன்னொரு காரணத்தையும் அறிவியல் பூர்வமான காரணத்தையும் அடுத்து சொல்றாரு. திந்திரி என்று சொல்லக்கூடிய புளிய மரங்கள் நிறைந்திருந்த பகுதி, அதனால் திந்திரி வனம் என்று அழைக்கப்பட்டு பின்பு திண்டிவனம் என்று ஆனது. புராண கதைகளையும் அறிவியல் பூர்வமான கதைகளையும் வரலாற்று செய்திகளையும் இணைத்தேதான் தன்னுடைய அதாவது உரையை எழுதி கொண்டு செல்கிறார். அடுத்ததாக நூலாசிரியர் குறிப்பு என்பதுல அந்த நூலாசிரியரை பற்றி அவ்வளவு எளிதாக சொல்வதில்லை. அவருடைய காலத்தை ஆராய்கின்றார். நூலாசிரியர் பற்றிய பெயர் தெரிந்தால் அந்த பெயருக்குரிய காரணங்களை சிந்திக்கின்றார். அதே போல ஒரு நூலாசிரியருடைய தந்தை, அவர் பெற்ற விருதுகள்.